மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் Tamizha Tamizha Pandian இணைந்திருக்கிறார். பேசலாம்.
விருந்து காலத்தில் ஒவ்வொரு எம்எல்ஏக்களுக்கும் இரண்டு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது, செங்கோட்டையன் உட்பட. நாற்பது தொகுதியில் அதிமுக படுதோல்வி அடையும்.
ம்
அதிமுகவை பொறுத்தவரை அதிமுக இந்த தேர்தலை பணம் கொடுத்து விலைக்கு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. வேலுமணியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு துணை முதலமைச்சர் கேட்டு இப்போ பெரிய டிமாண்ட் பண்ணுறார். இப்போவே துணை முதலமைச்சர் கொடுக்கலைன்னா கொங்கு பெல்ட் இருக்கக்கூடிய ஒரு இருபது முப்பது எம்எல்ஏவை உடைத்து அவர் ஒரு லாபி பண்ணுவார். அதிமுக ஆட்சி ஜெயித்த பிறகு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ஐந்து பேரை ஜெயலலிதா பர்ச்சேஸ் பண்ணிடுச்சு. அதுக்கு பேர் ஜெய காங்கிரஸ்ன்னு பேர். விஜய் என்னமோ ஒரு பெரிய பகல்காம் தாக்குதலை முறியடித்த பெரிய தளபதியெல்லாம் கிடையாது. எல்லாம் சினிமாக்காரன் சதை கவர்ச்சியில் வந்திருக்கான் எல்லாம். அவன் பணம் கொடுத்தா ஈஸியாக விலை போவதற்கு வாய்ப்பு இருக்கு. வேலுமணி, தங்கமணி, வீரமணி போன்ற இந்த நபர்களெல்லாம் பிஜேபியோடு கள்ளக்கூட்டு வைத்திருக்கிறார்கள். இவர்கள் சொத்துக்களை காப்பாற்றி கொள்வதற்காக பிஜேபியிடம் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. எடப்பாடிக்கு என்னன்னா மோடி பிரதமராக்குவது அவர் நோக்கம் இல்லை, அவர் முதலமைச்சராக. பிஜேபிகிட்ட போய் என்னை காட்டி கொடுத்துட்டீங்கிறார். வேற என்ன, என்னுடைய பலம் பலவீனம் எல்லாத்தையும் போய் இந்த வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லாமே போய் என்னை காட்டி கொடுத்துட்டீங்க. அரசியலில் ஓபிஎஸ் உடைய வரலாறு ஒரு சகாப்தம் முடிந்து போய்விட்டது. விஜய் இந்த கூட்டணிக்கு நூறு சதவீதம் அமித்ஷாவுடைய அழுத்தத்தின் காரணமாக விஜய் எப்படியும் இந்த கூட்டணியில் கொண்டு சேர்த்திடுவாங்க.
ம் ம்
சே சே இந்த கூட்டணி சேர்த்தினால் மட்டும்தான் இந்த கூட்டணி வெற்றி பெறும்.
அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. என்ன பேசுனாங்க, உள்ள என்ன நடந்துச்சு, என்ன ஏதுன்னு செய்தி வெளியிலேயே வரமாட்டேங்குது. நீங்க தான் பேசியிருந்தீங்க, என்னதான் நடந்துச்சு? முதல்ல லீடு கொடுங்க எங்களுக்கு.
இல்லை, அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள்,
ம்
இன்னாள் எம்எல்ஏக்கள்
ம்
அத்தனை பேருக்கும் முதல்ல ஒரு விருந்து தடபுடலாக நடந்தது.
ம்.
விருந்து எங்கே? எடப்பாடி வீட்டில். அந்த முன்னாடி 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 அந்த விருந்து காலத்தில் ஒவ்வொரு எம்எல்ஏக்களுக்கும் இரண்டு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது, செங்கோட்டையன் உட்பட.
முன்னாடியே நடந்துருச்சு அது. ஆமா,
செங்கோட்டையனும் வாங்கிட்டார். என்ன காரணம்னா, பிஜேபியில் இணைந்ததால் பல சட்டமன்ற உறுப்பினர்கள், கரண்டில் இருக்கிற ஆட்கள் ஜெயிக்க முடியாது.
கோவத்துல இருக்காங்க, ம்
முஸ்லீம் வாக்கு இல்லாமல் சில பல பகுதிகள், அதான் திருப்பூரில் பார்த்தோம்.
ம்
திருப்பூரில் கிழக்கு வீதி பெரிய தோட்டம் இருபத்தி ஐயாயிரம் முஸ்லீம் வாக்கு இருக்குது.
ம்
அந்த பகுதியில் குணசேகரன் ஜெயிக்கவே முடியாது.
ம்
முஸ்லீம் வாக்கு இல்லாமல் மிக எளிதாக திமுக வேட்பாளர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள்.
ம் ம் ம்
தமிழ்நாடு முழுக்க அதே தான். ஒரு நாற்பது தொகுதியில் அதிமுக படுதோல்வி அடையும்.
ம் ம்
அப்போது நாற்பது சட்டமன்ற தொகுதிகளில் இன்னாள் எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏக்கள் வெற்றி பெற முடியாது.
ம்.
எடப்பாடி தரப்பு என்ன சொல்லுதுன்னா, தி அதிமுக குறைந்தது ஆயிரம் ரூபாயாவது கொடுக்கணும், ரெண்டு லட்சம் வா வாக்குக்கு.
ஓ, இவங்க ஆளுங்கட்சி, அவங்க எதிர்கட்சின்றாங்க.
ஆமாம் ஆமாம். அப்போது இருபது கோடி ரூபாய் வேணும். பூத்து கமிட்டிக்கு ஒரு ப பத்து கோடி ரூபாய் தேர்தல் முடிகிற வரை. முப்பது கோடி ரூபாய் இருப்பவர்களுக்கு தான்
சீட்டு.
சீட்டு. அதை அந்த விருந்து கறி விருந்துலேயே மிதுன் எல்லாத்தையுமே சொல்லிட்டார். எடப்பாடி சொன்னாலும் ஒன்று தான், எடப்பாடி மகன் சொன்னாலும் ஒன்று தான். சில முன்னாள் அமைச்சர்கள் சண்டைக்கே போயிட்டாங்க. நம்ம எம்சி சம்பத்தெல்லாம் அம்மா காலத்தில், எம்ஜிஆர் காலத்தில் இப்படியெல்லாம் முப்பது கோடி ரெடி பண்ணி நாற்பது கோடி ரெடி பண்ண சொல்கிறது இல்லை.
ம் ம்
இப்போ பணத்தை மட்டுமே குறியாக இருக்கீங்க, அப்போது இது அரசியலுக்கு எடுபடாது. இப்படி பல பேர் வருகிற தேர்தலை சந்திப்பதற்கு தயாராக இல்லை.
நாடாளுமன்ற தேர்தலில் தான் அந்த நிலைமை இருந்துச்சு.
இவை இப்போ அதுவும் அதுவும் கண்டினியூ ஆகுது.
சட்டமன்ற தேர்தல் இது இப்ப வெற்றி பெற்றே ஆக வேண்டிய இடத்துல அதிமுக இருக்கே, இந்த நேரத்துல அப்படி
அதான் இப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் போன தேர்தலில் எல்லாருக்கும் ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் கொடுத்தார்.
ம்.
நீங்கள் நம்ம தேர்தல் செலவுக்கு நீங்கள் இது எப்படி உறுதியாகுதுன்னா, நம்ம எம்ஜிஆர் பெருந்தொண்டன் சைத துரைசாமிக்கு பதிமூணு கோடி ரூபா வீட்டில் கொண்டு கொடுத்துட்டாங்க.
தேர்தல் செலவுக்காக.
நான் பணம் கொடுத்தெல்லாம் ஜெயிக்க மாட்டேன் சைதாப்பேட்டையில், எனக்கு பணத்தை எடுத்துகிட்டு போங்கன்ட்டார். பணத்தை திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அவர் தோற்று போயிட்டார். ஆமாம், ஏன்னா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் காலத்தில் பணம் கொடுத்து ஜெயிப்பதில்லை, ஜெயலலிதா காலத்தில் பணம் வந்துருச்சு.
ம்
இரநூறுவா நாய்க்கு பிஸ்கட் போடுறது போல்.
ஜெயலலிதா என்ன பண்ணுவா, இரநூறுவா கொடுத்தா நல்லா ஓட்டு போட்டுருவானுங்க. இப்படி இந்த மனித வாக்குகளை மிக கேவலமாக்கியவர் ஜெய ஜெயலலிதா தான். நாய், அந்த அம்மா வளர்க்குற பொமேனியன் நாய் செத்து போச்சு. அந்த அம்மா டெல்லியில் முதலமைச்சர் மாநாட்டில் இருந்தாங்க, அகில இந்திய முதலமைச்சர் மாநாடு. நாய் செத்து போனோடனே, பொமரேனியன் நாய் செத்து போனோடனையும் சார்ட்டர் ஃப்ளைட்டு அந்த அம்மா மெட்ராஸ் வந்துட்டாங்க. இவர்களைத்தான் தமிழர்கள் தேடி தேடி முதலமைச்சர் ஆக்குறான். ஆ இப்போ விஜயுடைய செக்யூரிட்டி அங்கே போய் விஜயை பார்க்கறக்கா நிற்கிற ஒருத்தனை துப்பாக்கி எடுத்து நெத்தியில் வைக்கிறான். என்ன கேட்டால் சுற்றுக்கணும். அந்த உயிர் இருப்பதும் ஒன்று தான், போகிறதும் ஒன்று தான். இது போன்ற முட்டாள் பயல்களை வச்சு என்ன பண்ணுறது? ஆ குஷ்புக்கு கோயில் கட்டி கும்பிடுற நாடு இது. அப்போது சிலுக்கு சிலுக்கு ஆப்பில் ஏலம் விடுற நாடு. எம்ஜிஆர் சோடா குடிச்சிட்டு மிச்ச சோடா வச்சுட்டு போயிட்டார். அண்டாவில் கலக்கி சீத்தமாக குடித்த நாடு. அப்போ விஜய் துப்பாக்கி வைக்கத்தான் செய்வான். முப்பது கோடி ரூபா இருந்தால் அந்த முட்டாப்பாய் இரநூறுவாய்க்கு ஓட்டு போடத்தான் செய்வான். அப்போ அதிமுகவை பொறுத்தவரை அதிமுக இந்த தேர்தலை பணம் கொடுத்து விலைக்கு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா திமுகவும் பணம் கொடுத்து விலைக்கு வாங்குறதுக்கு அவங்களும் முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
வந்த பிறகு அதற்கு இணையாக இருக்கக்கூடிய கோடிகளை செலவு செய்யக்கூடிய வேட்பாளர்களை தேட வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போ வேலுமணியை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாரு? வேலுமணி கொங்கு பெல்ட்டை பூரா அவர் அவர் பொறுப்பில் எடப்பாடி விட்டுருவார். இப்பொழுது விட தயாராக இல்லை.
ஏன் தயார்?
ஏன் ஏன் விட தயார் இல்லைன்னா, வேலுமணியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு துணை முதலமைச்சர் கேட்டு இப்போ பெரிய டிமாண்ட் பண்ணுறார்.
ம்.
இப்போவே துணை முதலமைச்சர் கொடுக்கலைன்னா கொங்கு பெல்ட் இருக்கக்கூடிய ஒரு இருபது முப்பது எம்எல்ஏவை உடைத்து அவர் ஒரு லாபி பண்ணுவார். அப்போ இப்போ எடப்பாடிக்கு என்ன நெருக்கடினா, கொங்கு பெல்ட்டை வேலுமணிட்டு விட முடியல, வன்னியர் பெல்ட்டை சி வி சண்முகத்தில் கொடுக்க முடியல. அதே போல் தமிழ்நாடு தென்பகுதியில் யார்கிட்ட கொடுப்பதுன்ற ஒரு தடுமாற்றம். ஏன்னா அங்கே வந்து நயினார் நாகேந்திரன்,
ஆமா, பாஜக இருக்காரு
ஆமாம், அவர் முக்குலத்தோர் சமூகம். அவர் எப்போ இப்போ எப்படி பார்த்தாலும் ஓபிஎஸ் சசிகலா தினகரனோடு தான் நெருக்கமாக இருப்பார். இப்படி முதலமைச்சர் நாற்காலிக்கு வருவதற்கு எடப்பாடிக்கு படாத பாடு பட வேண்டியிருக்கு. இந்த நிலைமையில் அண்ணாமலை வேற, நீங்கள் அந்த கொங்கு பெல்ட்டில் இறந்த முதியோர்களுக்காக சாகும் வரை உண்ணாவிரதம். இப்போ அவர் தனக்கு வந்து கண்டிப்பாக எம்எல்ஏ சீட்டு வேணும்னு உறுதியாக இருக்கார் அண்ணாமலை.
அண்ணாமலை அவர்கள்.
அண்ணாமலை
தேசிய பொறுப்பு கொடுக்கப்படும்னு பொதுக்குழு உறுப்பினராலாம் அறிவிச்சிருக்காங்களே.
இல்லை, அதெல்லாம் சும்மா ப பத்தாயிரம் பேர், அது ஒரு பத்தாயிரத்தி ஒன்று அவ்வளோதான். அவருக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ள உள்ளே போகணும், போக போக மாட்டார் போக மாட்டார்.
தமிழ்நாடு பாலிடிக்ஸை விட்டு போக மாட்டேன்னு இருக்காரு. ம். ம்.
அப்போ இது இப்படி இருக்குது. ரெண்டாவது தங்கமணி வேலுமணி சி வி சண்முகம், இது போன்ற சசிகலா, அண்ணாமலை, டிடிவி, ஓபிஎஸ் இவர்களெல்லாம் பிஜேபி எந்த நேரத்திலும் பிஜேபியோடு தங்களை இணைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிற ஆட்கள்.
ம். ஆதரவாளர்கள்.
அப்போ இவர்கள் வெற்றி பெற்றால் இவர்களை இவர்கள் என்ன பண்ணுவாங்க? பிஜேபியோடு தொடர்பு வைத்துக்கொண்டு தன்னிடம் பேரம் பேசுவார்கள், ஆட்சியை கவிழ்க்க முயற்சிப்பார்கள்.
ம்.
அப்போ இதெல்லாம் இப்போவே அவருக்கு வந்து களை எடுக்கணும். எடப்பாடிக்கு இருக்கிற பிரச்சனை இப்போவே அத்தனை பேரையும் இனம் கண்டு கொள்ளணும், களை எடுக்கணும், தேர்தலில் சீட்டு கொடுக்கக்கூடாது. இவ்வளோ பிரச்சனைக்கு ம மத்தியில் தான் செயற்குழு எப்பாடுபட்டாவது ஆட்சிக்கு வந்துடுறோம். அதற்கு நீங்களெல்லாம் பூத்து கமிட்டியை அமைக்கணும். நேற்று அரசியல் கட்சி ஆரம்பித்த விஜய் பூத்து கமிட்டியை அமைச்சிட்டாரு.
தாவேக்.
செந்தில் பாலாஜி என்ன சொல்கிறாரு? அந்த பூத்து கமிட்டி லிஸ்ட்டு என்கிட்ட இருக்குது, தேர்தல் நெருங்குகிற பொழுது அமைக்கப்படுகிற பூத்து கமிட்டி லிஸ்ட்டு என்கிட்ட வந்துடும்.
ம்.
அவர்கள் பூத்துக்கு போய் சேர்வதற்குள் நான் பர்ச்சேஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவேன்.
ம்.
யாரை? விஜயுடைய பூத்து கமிட்டி ஆட்களை.
பூத் கமிட்டி ஏஜென்ட்.
நான் பூத்து கமிட்டி ஆட்கள் பூரா திமுகவுக்கு ஆதரவாக திருப்பிடுவேன். யார் சொல்கிறா?
விஜய் அவர்களுடைய பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகள் அப்படிங்கும்போது கண்டிப்பா அவருங்க ரசிகர்கள் இருந்து வந்தவர்களா தான் இருப்பாங்க.
ஆ
எப்படி விஜய் அவர்களை விட்டு கொடுத்துட்டு வருவாங்க திமுகவிற்காக?
இல்லை, அதாவது விஜய் கட்சிக்கு வரக்கூடியவர்கள்லாம் இப்போ தான் புதுமுகம்.
ஆமா.
இவர்களை வந்து ஈஸியாக விலை கொடுத்து வாங்க முடியும்னு செந்தில் பாலாஜி நம்புகிறார்.
ம்.
எல்லாருக்கும் ஒரு விலை உண்டு, எல்லாருக்குமே சீட்டு கிடைக்காது, எல்லாருமே எம்எல்ஏ ஆக முடியாது.
ம்.
அப்போது அதிருப்தியாளர்கள் இருக்கத்தான் செய்வாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அப்போ அதிருப்தியாளர்களுக்கு ஒரு மாபெரும் விலை கொடுத்தா நீங்கள் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற பொழுது ஒரு நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயலலிதா ஸ்டெல்லா மேரிஸுக்கு அந்த மாதிரி ஓட்டு போட வருது, ஓட்டு போட வருது, ஓட்டு போடுது.
ம். ம்.
ஓட்டு போட்டுட்டு அந்த அம்மா திரும்பி வீட்டுக்கு போயிடுது. டிரைவர் அனுப்பிச்சு ஓட்டு போட்டு நிலைமை பார்த்துட்டு சொல்லுது. இந்த அம்மா இருக்கிற போது இருந்த அந்த மண்டல செயலாளர், கிளை செயலாளர், வார்டு கவுன்சிலர் ஒரு ஆள் இல்லை. எல்லாம் எங்கே போயிட்டாங்கன்னா எல்லாம் அப்போ இந்த தொகுதியில் வந்து தயாநிதி மாறன் நின்னார். தயாநிதி மாறன் ஆஃபீஸுக்கு போயிட்டாங்க. இந்த அம்மாட்ட அந்த ஓட்டு ஓட்டு போட்டு போட்டு இந்த டிரைவர் போய் சொல்லுவார், அம்மா நம்முடைய ஆட்கள் பூரா திமுக விலைக்கு வாங்கி விட்டார்கள். ஒரு டோக்கனு ஒரு லட்ச ரூபா, எல்லாருக்கும் ரெண்டு டோக்கன் மூணு டோக்கன், பதவியை பொறுத்து மூணு லட்ச ரூபா, நாலு லட்ச ரூபா, அஞ்சு லட்சம் விலை போய் விட்டார்கள் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு தகவல் சொல்லுது. அந்த அம்மா பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு இப்போ கிளம்பி ஏர்போர்ட் போய் ஹைதராபாத் போயிடுச்சு.
ம்.
தமிழ்நாட்டிலே இருக்கலை. இப்படியெல்லாம் கூத்து நடந்திருக்கு. நீங்கள் தொண்ணூற்றி ஒன்று அதிமுக ஆட்சி ஜெயித்த பிறகு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ஐந்து பேரை ஜெயலலிதா பர்ச்சேஸ் பண்ணிடுச்சு. அதுக்கு பேர் ஜெய காங்கிரஸ்ன்னு பேர். ஆ நம்ம சஞ்சய் ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார், ஸ்ரீதேவியுடைய தங்கச்சி கணவர்.
ம்.
இப்படி அஞ்சு பேர் ஜெய காங்கிரஸாக மாறிட்டாங்க.
ம்.
இரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயகாந்த் கட்சி கட்சியில் ஜெயித்த பல பேர்
நண்பர்கள் கூட
எங்கே எங்கே போயிட்டாங்க?
அதிமுக
அதிமுக போயிட்டாங்க. அதனால் விஜய் என்னமோ ஒரு பெரிய பகல்காம் தாக்குதலை முறியடித்த பெரிய தளபதியெல்லாம் கிடையாது. எல்லாம் சினிமாக்காரன் சதை கவர்ச்சியில் வந்திருக்கான் எல்லாம். அவன் பணம் கொடுத்தா ஈஸியாக விலை போவதற்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த செயற்
திமுக அதிமுகவே விலை விலை போகிறான். திமுகவில் அதிமுக போகிறது இல்லையா? இன்றைக்கி திமுக கூடிய அத்தனை அமைச்சர்களுமே எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டவர்கள்.
திமுக அதிமுகங்கும் போது திமுக அதிமுக கூடையில தான் கடும் போட்டி இருக்கும் முன்னாடி, திமுக காரன் அதிமுகன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து அது இரண்டுமே திராவிட கட்சி அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்கு. மத்த கட்சிகளும் ஆப்போசிட் வந்துருச்சுல, அதிகமா அவங்களுடைய ஆளுமையும் அதிகரிச்சிருக்கும் போது திமுக
எந்த எந்த கட்சி ஆளுமை அது அதிகரிச்சுக்கிறீங்க?
இல்ல இப்ப பாஜக வந்து தமிழ்நாட்டுல புடிச்சே ஆகணும் ஆட்சின்னு அவங்க வந்து ரொம்ப தீவிரமா இது பண்றாங்க.
இல்லை, யாருடைய அது? அதிமுக மேலே ஏறி தானே சவாரி பண்ண போகிறாங்க. தனியாக நின்று ஆட்சியில் முடிக்க முடியாது.
ம்.
அதிமுக மீது சவாரி செய்து தான் போகணும்.
ம்.
ஆனால் அதிமுக தொண்டன் எப்படி ஓட்டு போடுவான்னு தெரியாது.
ம்.
ஏன்னா இப்போ இங்கே ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல்லாம், எடப்பாடி மிரட்டி தான் இந்த கூட்டணியை உறுதி செஞ்சாங்கன்னு அதிமுக தொண்டன் பூரா நினைக்கிறான்.
ம். ம்.
வேலுமணி, தங்கமணி, வீரமணி போன்ற இந்த நபர்களெல்லாம் பிஜேபியோடு கள்ளக்கூட்டு வைத்திருக்கிறார்கள். இவர்கள் சொத்துக்களை காப்பாற்றி கொள்வதற்காக பிஜேபியிடம் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. இவர்கள் மூலம் உளவறிந்து தான் பிஜேபி எடப்பாடியை நெருக்கடி கொடுத்து பிஜேபிக்கு கொண்டு வந்திருக்கிறது அதிமுக தொண்டன் நினைக்கிறான். அப்புறம் அவன் அவன் எப்படி பிஜேபி கொண்டு போடுவான்? ஆ, இப்படி ஒரு சிக்கல் இருக்குது. அண்ணன் திமுக
இல்ல நன்றி தெரிவிச்சிருக்காங்களே செயற்குழு கூட்டத்துல, பா இப்படி மாபெரும் கூட்டணி அமைச்சதுக்கு எடப்பாடி அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்களே, தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்களே.
இல்லை, அதை தெரிவிச்சுதானே ஆகணும். நீங்கள் எடப்பாடியை மிரட்டி விரட்டி கூட்டணியில் சேர்த்தாலும் சேர்ந்தாச்சு. சேர்ந்த பிறகு அந்த கூட்டணிக்கு விசுவாசமாக இருப்பது தான்
ம். கூட்டணி பத்தி விமர்சிக்காதீங்க.
அது அது வந்து உங்களுக்கு வளமையான ஒன்று தானே.
ம்.
ஆனால் என்ன நடக்கும் என்பது தேர்தல் நேரத்தில் தான் நம்ம முடிவு செய்கிற மாதிரி இருக்கும்.
ம். விஜய் அவர்கள் எடுத்திருக்கிறதே திராவிடம், தமிழ் தேசியம், பாஜகவும் திமுகவும் எங்களுக்கு எதிரின்னு தான் அவர் வந்து இறங்கியிருக்காரு.
ம்
அப்படி சொல்லிட்டு முதல் தேர்தல்லையே வந்து அவர் பேசுனதை தூக்கி போட்டுட்டு பாஜகவோட கூட்டணி போனா மக்கள் அவரை ரசிகர்கள் கூடவே வந்து அதை ஏத்துக்கிட்டு ஓட்டு போட்டுருவாங்களா?
ம் இல்லைம்மா, திராவிட இயக்கம்
அப்ப மத்த அரசியல்வாதியும் விஜய் ஒண்ணுதான் ஒரே தேர்தல்லையே தே முதல் தேர்தல்லையே தெரிஞ்சு போயிடுமே. அது அவங்க விஜய் அவர்களுக்கு மைனஸா தானே இருக்கும், அவருடைய ஓட்டு குறைய தானே செய்யும்.
திராவிட இயக்கம் ஆரம்பித்ததே இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு எதிராக தான்.
ம்.
ஆட்சிக்கு வருவதற்கு வேஷம் போட வேண்டியிருக்கு. அந்த வேஷம்தான் பிஜேபி பூதம். இது வரைக்கும் எடப்பாடி என்ன முடிவு பண்ணார்? அண்ணாமலை காரம் காரம் கட்டிட்டு வெளியே வந்ததே காரணம் அந்த முஸ்லீம் வாக்குக்காக தான் வந்தார்.
ம்.
ஒன்றரை ஆண்டு காலம் தாக்கு பிடிச்சார். தாக்கு பிடிக்க முடியல. சேர்ந்தே ஆகணும். ஏன்னா எங்களுக்கு திமுக தான் பெரிய எதிரி. திமுகவை எதிர்ப்பதற்கு அதிமுக மூலம்தான் எதிர்க்க முடியும்.
ம். ம்.
இப்போது எடப்பாடியை க வழிக்கு கொண்டு வருவதற்காக ஒன்றரை ஆண்டு காலம் சும்மா வைத்திருந்த மிதுன் மீது வழக்கு, ராமலிங்கம் எடப்பாடி சம்பந்தி மீது வழக்கு, எல்லாம் பா பாயும், இன்கம் டேக்ஸ் பாயும்,
இரட்டை இரட்டை இலை சின்னம்.
ஜிஎஸ்டி பாயும் சொன்ன பிறகு எடப்பாடிக்கு வேறு வழி இல்லாமல் ஒன்றரை வருஷ காலம் முடிச்சுட்டு வந்தார். ஏன்னா எடப்பாடிக்கு என்னென்னா மோடி பிரதமராக்குவது அவர் நோக்கம் இல்லை, அவர் முதலமைச்சராகும். அதுக்கு திமுக பக்கம் இருக்கிற முஸ்லீம் கிறித்துவ தலித்து வாக்கை எப்படியா உடைச்சி இந்த பக்கம் கொண்டு வரும்.
ம். இந்த செயற்குழு கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப கோவப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கே.
துரோகிகள் நிறைய இருக்கீங்க, என்னை காட்டி கொடுக்குற நபர்கள் நிறைய உருவாயிட்டீங்க, இவர்களையெல்லாம் நான் களை எடுத்தே தீருவேன், கட்சிக்கு துரோகம் பண்ணுறீங்க.
ம்.
என்ன சொல்றாரு? பிஜேபிகிட்ட போய் என்னை காட்டி கொடுத்துட்டீங்கிறார். வேற என்ன? என்னுடைய பலம் பலவீனம் எல்லாத்தையும் போய் இந்த வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லாமே போய் என்னை காட்டி கொடுத்துட்டீங்க, நீங்கள் உண்மையாக கட்சிக்கு இல்லை. இதை தான் இதுதான் அவருடைய கோபம்.
ஓபிஎஸ் உடைய நிலைமை என்ன சார்?
ஓபிஎஸ்ஸோடைய நிலைமை ஆண்டவனுக்கு தான் வெளிச்சுன்னு அவரே சொல்லிட்டார். ஓபிஎஸ்ஸுக்கு எந்த வாக்கும் இல்லை, எந்த மக்கள் சக்தியும் இல்லை.
ம்.
அதனால் பிஜேபி அவரை கை விட்டுருச்சு, சசிகலாவை கை விட்டுருச்சு.
இல்ல, நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல பாஜக வந்து ஓபிஎஸ் அவர்களை புகழாரம் சுட்டினாங்களே. ஏன்னா அதிமுகவும் இல்ல, இரட்டை இலை சின்னமும் இல்ல, இருந்தாலும் எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல அவர் தோல்வி பெற்றாலும் எவ்வளவு வாக்கு எடுத்திருக்காரு அதிமுக வேட்பாளரை விட அப்படின்னு சொல்லி எல்லாம் புகழ்ந்தாங்களே.
இல்லை, புகழ்ந்தாங்க. ஆனாலும் இப்போ அவரை வைத்து கொண்டு இருப்பதனால தனியாக பிஜேபிக்கு எந்த லாபமும் இல்லை.
ம்.
அதே போல் எடப்பாடி சேர்த்தே வேண்டாங்கிறார்.
ம். ஆமா.
எடப்பாடி ஓபிஎஸ் வந்தால் மீண்டும் ஒரு கோஷ்டி உருவாகும், அது எனக்கு பெரிய தலைவலி.
ம். கட்சியிலிருந்து நீக்கியவர்களை மீண்டும் சேர்க்க மாட்டேன்றாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
ஏன்னா வந்தால் மறுபடியும் ஒரு கோஷ்டி உருவாகும்.
ம்.
சட்டசபைகள் வந்தால் எனக்கு எதிராக செயல்படுவார்கள்.
புதிய கட்சி தொடங்க போறாரா ஓபிஎஸ் அவர்கள்?
ஆமாம் ஆமாம், அவர் புதிய கட்சியை தொடங்கினா பெரிய அளவில் சர்வைவல் ஆகாது. தினகரனே இது வரைக்கும் பல ஆயிரம் கோடி செலவு பண்ணார், ஒன்றும் முடியல, ஒன்றுமே வாக்கை வாக்கு வங்கி அதிகரிக்கவே முடியல.
ம்.
அப்போ அவரும் ஒரு கட்சி லெட்டர் பேட் அவ்வளோதான், அமமுக.
ம்.
அதே போல் ஓபிஎஸும் ஒரு எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம்னு வச்சுருக்கலாம்.
ம்.
ஏன்னா அம்மா முன்னேற்றம் அவர் வச்சுருக்காரு டிடிவி, அதனால் எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி வச்சுக்கலாமே தவிர அரசியலில் ஓபிஎஸ் உடைய வரலாறு ஒரு சகாப்தம் முடிந்து போய்விட்டது.
ம்.
சசிகலா அரசியல் இல்லை, ஓபிஎஸ் அரசியல் இல்லை, டிடிவி அரசியல் இல்லை. இந்த அரசியலெல்லாம் எடப்பாடியால் முற்றுப்பெற வைத்து விட்டார்.
நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு கை கொடுத்தது தேமுதிக மட்டும்தான். பிரம்மாண்டமான கூட்டணி அனுப்பேன் அமைப்பேன், என் தலைமையில மாபெரும் கூட்டணி அமையும் அப்படின்னு சொன்னார் எடப்பாடி அவர்கள். ஆனா அது அவரால் ஒரு பர்சன்ட் கூட நிறைவேற்ற முடியல. கடைசி நேரத்துல தேமுதிக மட்டும்தான் வந்து அதிமுகவிற்கு கை கொடுத்தது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள இப்ப பிரச்சனை. ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொன்னாரு எடப்பாடி அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்றாரு. ஆனா அப்படி எந்த வாக்குறுதியும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த டீடைல் அக்ரிமெண்ட் பாண்டே வந்து அதிமுக தரப்புல வெளியிட்டுட்டாங்க. இப்போ தேமுதிக அதிமுக கூட்டணியில இருக்காங்களான்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்துக்கிறது இல்ல. ஆஹ் இப்ப அதிமுக தேமுதிக கூட்டணியில இருக்காங்களா இல்லையா?
இப்போ அவங்களுக்கு எப்படியாவது ஒரு அரசியல் அங்கீகாரம் பெறணும், டெல்லியில் ஒரு பிரதிநிதி எம்பியாக நாடாளுமன்றத்துக்குள்ளே போ போக வேண்டும் என்று பிரேமலதாவுடைய தீராத விருப்பம்.
ஆக்கணும். ம், ம். ம், ம்.
இன்றைக்கி நேரத்தில் இல்லை, இது ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினொன்று காலத்திலேருந்து இருக்குது.
ம்.
தன்னுடைய பிரதிநிதி டெல்லியில் இருக்கணும் ஒருத்தர்.
ம்.
ஆனால் அது நடக்காமலே விஜயகாந்தும் மறைந்துட்டார். இப்போ அந்த அம்மா எப்படியாவது அதிமுக கூட்டணியில் எப்படியாவது தன்னுடைய மகனை அனுப்பணும், இல்லை தம்பி அனுப்பணும்னு விரும்புது.
ம்.
ஆனால் அதிமுக என்ன நினைக்குதுன்னா, பெரிய வாக்கு வங்கி இல்லை, வாக்கு வங்கி இல்லாத தேமுதிகவுக்கு எதற்காக ஒரு நாடாளுமன்ற சீட் கொடுக்கணும்? ஏன்னா விஜய் இந்த கூட்டணிக்கு நூறு சதவீதம் அமித்ஷாவுடைய அழுத்தத்தின் காரணமாக விஜய் எப்படியும் இந்த கூட்டணியில் கொண்டு சேர்த்திடுவாங்க.
ம். ம்.
சே சே இந்த கூட்டணி சேர்த்தினால் மட்டும்தான் இந்த கூட்டணி வெற்றி பெறும். விஜய் விஜய் இல்லாத கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறாது திமுகவை. ஏன்னா திமுக இருக்கக்கூடிய முஸ்லீம் வாக்கு பதினாலு சதவீதம், கிறித்துவர்கள் மூணு சதவீதம், பதினேழு சதவீதம். படித்த தலித் மக்கள், அருந்ததியர்,
ம்.
தேவேந்திர குல வேளாளர், ஆதிகுடி பறையர், இவர்களுக்கு படித்த வாக்கு. படிக்காத வாக்கு இரநூறுவாய்க்கு விற்றுட்டு போயிடலாம். அப்போ இந்த இருபது சதவீதம் வாக்கு திமுகவுக்கு நிரந்தரமாக இருக்குது. திமுக கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு ஒரு இருபது சதவீதம், நாற்பது சதவீதம். இதான் திமுக ரொம்ப தெம்பா திராணியாக இருக்குது. இதே நாற்பது சதவீதம் கூட்டணியை உறுதி பண்ணணும்.
ம்.
இருபது சதவீதம் அதிமுகவில் இருக்குது,
ஆமா.
ஒரு ஐந்து ஆறு சதவீதம் பிஜேபிட்டு இருக்குது, இருபத்தி அஞ்சு. அப்போது விஜயை கொண்டு வருவதன் மூலம்தான் பத்து முதல் பதினஞ்சு சதவீத வாக்கு திமுகவோடு போட்டி போட முடியும்.
ம். ஆனா இந்த கூட்டணி அமைஞ்சா விஜய்க்கு அந்த சதவீத வாக்குகள் விழுமாங்கிறதும் கேள்விக்குறி தானே. தனியா போட்டியிட்டா வரும், ஆனா பாஜகவோடு போய் சேர்ந்தா இந்த வாக்குகள்லாம் விழுகுமாங்கிறதே மிக பெரும் கேள்விக்குறிதான்.
இல்லை, அவனுக்கு அரசியல் தெரியாத இளைஞர்கள். அவன் பாஜகவோட சேர்ந்தா என்ன, பிஎஸ்பியோட சேர்ந்தா என்ன, அவன் ஓட்டு போட்டுருவான். அவனுக்கு வந்து விஜய் தான். நீங்கள் திமுக அண்ணா திமுக அப்படி தானே இருக்குது. நீங்கள் தொண்ணூற்றி எட்டில் ஜெயலலிதா பிஜேபி ஓட்டு போட சொன்னா போட்டானே. தொண்ணூற்றி ஒம்போதில் திமுக பூரா தாமரைக்கு போட்டானே. நடந்ததே இல்லையா? சித்தாந்த ரீதியாக பெரியாரால் அண்ணாவால் பயிற்றுவிக்கப்பட்ட திமுக தொண்டனை எங்கள் எதில் போய் ஓட்டு போட்டான்?
இன்றைக்கு ஸ்டாலின் முழுக்க முழுக்க பாஜக எதிர்ப்பு அரசியல் தானே பண்றாரு.
இல்லை, பாஜக எதிர்ப்பு அரசியல் பண்ணுறாரு அப்படின்னா அது அது மக்கள் முழுசாக நம்பலை. மக்கள் முழுதா முழுசாக நம்பலை. தொண்ணூற்றி ஒம்போதில் திமுகவுடைய பிம்பம் உடைக்கப்பட்டது.
ம்.
பிஜேபியோடு என்னைக்கு நீங்கள் கூட்டு வச்சிங்களோ எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் கூட்டு வைப்பீங்க அப்படிங்கிற நிலைமை தான் தமிழ்நாட்டில் இருக்குது.
இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டாங்கல்ல, அதிமுக பாஜக கூட்டணியில இருந்தா கூட திமுகவை நம்பி தானே ஓட்டு போட்டாங்க.
இல்லை, ஓட்டு போட்டாங்க, இப்போ திமுக தான் ஓட்டு போட போகிறாங்க, அது மாற்றம் இல்லை.
ம். ம் ம்.
ஆனால் சட்டசபை தேர்தல் நிலைமை வந்து
சரி, இந்த முறை கடந்த முறை மாதிரி இலகுவா இருக்காது. இந்த முறை ரொம்ப கடுமையான ஒரு களமா தான் இருக்கு.
ம்
என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறது மீண்டும் பேசலாம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில தமிழா தமிழா பாண்டியனோடு பல கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.